வணக்கம் நண்பர்களே. நம்ம ஏலியன் அப்படிங்கிறது நிறைய படங்கள்ல பார்த்துருப்போம். ஆனால் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஏலியன் இது சாதாரண ஒரு பொம்மை கிடையாதுங்க. இது ஒரு கோவிலில் இருக்கக்கூடிய சிலை அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? இந்த வீடியோ காட்சியினுடைய தொடர்ச்சியை நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோவின் இடையில இணைச்சிருக்கேன். பொதுவாகவே ஏலியனுடைய வருகை அதிகமாக இருக்கும் அப்படின்னு ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை நமக்கு கொடுக்குறாங்க. சிவன் படைத்த முதல் பிரபஞ்ச தெய்வமே இந்த ஏலியன் தான் அப்படின்னு ஒருவர் சொல்றாரு. இந்த ஏலியனுடைய கோவில் எங்கேயோ வெளிநாட்டில எல்லாம் கிடையாதுங்க. நம்ம தமிழகத்திலேயே நமக்கு அருகிலேயே இந்த ஏலியனுக்கு அப்படின்னு தனியாக ஒரு கோவில் கட்டி அதில் மற்ற தெய்வங்களோட இந்த ஏலியனுக்குன்னு தனியாக ஒரு சிலையும் வைத்து வழிபட்டுட்டு வராங்க. அதற்கு தினமும் பூஜையும் செய்து வழிபாடு செய்கிறாங்க. இந்த ஏலியனுக்கான கோவில் எங்கே இருக்கு? ஏன் இந்த ஏலியனுக்கு இப்படி ஒரு அடையாளத்தை கொடுத்து வழிபாடு செய்கிறாங்க? அது மட்டும் இல்லாமல் இப்படியெல்லாம் கூட நடக்குமா அப்படின்னு நிறைய ஆச்சரியமான அதிர்ச்சிகரமான தகவல் தான் சமீப காலத்தில் ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஏலியன் கோவில் பற்றியும் ஏன் இப்படி ஏலியனுக்கு சிலை அமைத்து வழிபாடு செய்கிறாங்க, இதற்கு பின்பு என்ன நடக்க போகுது, இதன் மூலமாக உலகத்துக்கு சொல்ல வரக்கூடிய தகவல்கள்லாம் என்ன அப்படிங்கிற ரொம்பவே ஒரு சுவாரஸ்யமான தகவல்களை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது சமீபத்தில் இணையதளங்களில் ரொம்பவே வைரலாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இந்த ஏலியன் கோவில் பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. மேலும் நாம் எவ்வளவோ கடவுள்களை பார்த்துருக்குறோங்க, எவ்வளவோ சிலைகளை பார்த்துருக்கோம். நம்ம முன்னோர்கள் அமைத்து இன்னைக்கு வரைக்கும் அழியாத பொக்கிஷமாக எவ்வளவோ சிலைகள் பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ இந்த ஏலியனுக்கு சிலை வைத்து வழிபாடு செய்வது பற்றி உங்களுடைய கருத்து என்ன? வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் நம்ம கோவிலுக்கு போய் வழிபாடு செய்வோங்க. ஆனால் ஒரு ஜோதிடர்கிட்ட போய் பார்க்கும்போது அவர்கள் சரியான முறையில் இந்த பரிகாரம் இந்த கோவிலில் இப்படி நீங்கள் தீபம் ஏற்றணும், இந்த நாளில் செய்யணும் அப்படின்னு சரியான முறையில் அவங்க சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நம்மளுடைய பொதுவாக நம்ம வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நாம் ஏதாவது ஒரு கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு மன நிம்மதியோடு திரும்பி வருவோங்க. ஆனால் சரியான முறையில் சரியான நாளில் சரியான பரிகாரத்தோடு நாம் இந்த தெய்வத்தை வழிபடும் போது கண்டிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நமக்கு சரியான ஒரு தீர்வு சொல்லப்படுதுங்க. உங்களுக்கும் நிறைய கடன் பிரச்சனையோ அல்லது நிறைய பிரச்சனைகள் வாழ்க்கையில் இருக்குது அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசுங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். சரி, நாம் இப்போ ஏலியன் கோவில் பற்றி பார்த்துட்டு இருக்குங்க. இந்த ஏலியன் கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அதனுடைய வீடியோ காட்சியை பார்த்துட்டு வரலாம்.
நாம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ காட்சி தாங்க ஏலியனுக்காக அமைக்கப்பட்ட சிலை அப்படின்னு சொல்லலாம். அதாவது கோவிலுக்குள்ள வைக்கப்பட்ட ஏலியனுக்கான சிலையும் அதற்கு மாலை அணிவித்ததை பார்த்துட்டு அகஸ்திய முனிவருடைய குறிப்பை வச்சுதான் இந்த ஏலியனுடைய சிலையை உருவாக்கி இருக்கும் அப்படின்னு சொல்றதால இந்த அகத்தியருக்கும் அப்படின்னு ஒரு தனி சிலை இங்க அமைச்சிருக்காங்க. பார்க்கும் போதே நமக்கு ரொம்பவே வித்தியாசமான ஒரு முறையில இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது போன்ற கோவிலை நாம இது வரைக்கும் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டோம். ஆனா இந்த ஏலியன் கோவில் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய தகவல்களை சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது சேலம் மாவட்டத்துல மல்லமூக்கம்பட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில தான் சிவகைலாய ஆலயத்துல இரட்டை ஆருடை சிவலிங்கம் அமைஞ்சிருக்குங்க. மேலும் சக்தி தேவி, பார்வதி தேவி சிவலிங்க ரூபத்துல இங்கு அமைக்கப்பட்டிருக்கு. அதாவது சிவலிங்கம் அப்படிங்கிறது சுமார் 11 அடி உயரத்துல அமைச்சிருக்காங்க. அதற்கு கீழே தான் இந்த ஏலியனுடைய சிலையும் அமைச்சிருக்காங்க. நீங்க சேலம் மாவட்டத்தை சார்ந்தவங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இந்த கோவிலுக்கு நேர்ல போயிருக்கீங்களா, இந்த சுவாமியை நீங்க பார்த்துருக்கீங்க அல்லது இந்த ஏலியனுடைய சிலையையும் பார்த்து வணங்கியிருக்கீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. மேலும் இந்த கோவில்ல பஞ்சமி வராகி அம்மனுடைய சிலை, 4 முக முருகன், 5 முக காளி மற்றும் காமதேனு உள்ளிட்ட கடவுளுடைய சிலைகள் ஒவ்வொரு சன்னதியிலும் இங்கு அமைக்கப்பட்டிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. பொதுவாகவே விஞ்ஞானிகள் இந்த ஏலியன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கா இல்லையா, இதை கண்டுபிடிக்கிறதுக்காகத்தான் ரொம்ப நாளாக போராடிட்டு இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி ஒரு விஷயம் உண்மையா பொய்யா அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த ஏலியன் அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்மையாகவே இருக்கு, நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தகவல்கள் தற்போது நாம் நிறைய கேள்விப்பட்டுக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். அந்த நேரத்தில் திடீரென ஏலியனே ஒரு கடவுளாக வைத்து வழிபடப்படுறார் அப்படிங்கிறது நமக்கு கேட்கும் போதே ரொம்ப வித்தியாசமான ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் தற்போது இணையதளங்களில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயமும் இதுதான். மேலும் ராமர் போர் முடிந்து ஓய்வு பெற்ற இடம் அப்படின்னு சொல்றதால தான் இந்த ஊருக்கு ராம கவுண்டனூர் அப்படின்னு பெயர் பெற்றிருக்கிறதாகவும், அம்பு எய்த கோலத்தில் இங்கு ராமர் சிலை அமைக்கப்பட்டிருக்கிறதாகவும் இந்த கோவிலை இந்த சார்ந்தவங்க சொல்றாங்க. குறிப்பிட்டு இந்த கோவிலை ஒரு பாக்கியா சித்தர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் நடத்தி வராரு. இதனிடையே இந்தியாவில் எங்கும் இல்லாத வகையில் இந்த ஏலியனை கடவுளாக பாவித்து அதனுடைய சிலையை பாதாளத்தில் அமைத்து வழிபாடு செய்கிறாங்க. இங்கு இருக்கக்கூடியவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரபஞ்சத்தில் சிவன் படைத்த முதல் பிரபஞ்ச தெய்வமே இந்த ஏலியன் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உலகிலேயே ஏலியனுக்கு முதல் சிலை இங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது இப்போ ரொம்பவே வித்தியாசமாக பார்க்கப்பட்டு வருது. இந்த சிலை அமைப்பதற்கு முன்பு ஏலியனிடம் அனுமதி பெற்றுத்தான் இங்கு அமைத்திருக்கிறோம் அப்படிங்கிற விஷயமும் சொல்றாங்க.
ஏலியன் சிலை அமைப்பதற்காக ஏலியன் தெய்வங்கள் அனுமதி கொடுத்தா சிலை கொடுத்துதான் அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னும், ஏலியனை வணங்கி மகிழ்ச்சியுறுங்க அப்படிங்கிற தகவலையோ நம்மக்கிட்டையோ அதை சொல்கிறாங்க. அதே போல் மேலும் உலக நாடுகள் அனைத்தும் ஆராய்ந்து வரக்கூடிய இந்த ஏலியன்கள் எப்போதுமே உலகத்திற்கு தீங்கு செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவலையும் சொல்கிறாங்க. அவர்களிடம் அளவில்லாத சக்தி இருக்குது அப்படின்னும் மக்களுக்கு எந்த விதமான கெடுதலும் அவங்க செய்ய மாட்டாங்க என்ற தகவலையும் சொல்கிறாங்க. நன்மை செய்ய மட்டுமே நம்மை தேடி வரக்கூடியவங்க தான் ealiyans என்றும் சொல்கிறாங்க. அதற்காகத்தான் இந்த ஆலயத்தை அமைத்திருக்கிறோம் என்றும் சொல்லப்படுது. திரைப்படங்களில் வருவது போன்று இந்த விஷயங்கள் உங்களுக்கு பட்டாலும் கூட இது தற்போது சேலம் மாவட்டத்தில் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு உண்மையான விஷயமாகவும் பார்க்கப்படுது. மனிதர்களை போன்று அவர்களுக்கான ரூபத்தில் சாதாரணமாக இருக்கிறாங்க. அதே போல ஆண் பெண் உள்ளிட்ட ரூபத்தில் இருப்பாங்களா. மனிதர்களை போன்று தான் அவர்களும் இங்கு வரக்கூடிய வந்து நமக்கு அருளாசி கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு அதிர்ச்சிகரமான தகவலையும் சொல்றாங்க. பொதுவாகவே இந்த ealiyans அப்படிங்கிறது எப்போதுமே நாம கதைகள்லையும் திரைப்படங்கள்லையும் பார்த்த ஒரு விஷயமாகத்தான் இருக்கு. ஆனால் குறிப்பிட்டு இப்போ இது போன்ற ஒரு விஷயம் ஒரு கோவில் கட்டி கும்பிடக்கூடிய அளவுக்கு இருக்கு அப்படின்னா அது நம்ம ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்து தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த ealiyans கோவிலை பற்றி மேலும் என்னென்ன தகவல்கள் சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த உலகம் நவீன வளர்ச்சிகள் பல அடைந்த நிலையிலும் கூட மக்கள் இப்படி ஒரு வழிபாட்டு செய்து வராங்க அப்படிங்கிறது பலருக்கும் வெளியில் கேள்விப்படும் போது ரொம்பவே அதிர்ச்சிகரமானதாகத்தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கடந்த 2021ஆம் ஆண்டு முதல் இந்த கோவிலை கட்டக்கூடிய பணியில் ஈடுபட்டு வந்திருக்காங்க. இதுவரைக்கும் எங்குமே ஏலியன் சித்தர் இல்லை என்றும் இங்கு தான் இப்படி ஒரு முதல் முறையாக காணப்படுகிறது என்றும் சொல்கிறாங்க. தற்போது இந்த கோவிலுடைய திருப்பணிகள் முடிந்த நிலையில இந்த கோவில் தற்போது ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பிட்டு ஏலியன் இருப்பது உண்மையா அல்லது கட்டுக்கதையா அப்படின்னு போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இது போன்று இருக்கக்கூடியது தெய்வ வழிபாடாக மாற்றி இருக்கக்கூடியது ரொம்பவே பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதுபோல் ealiyans அப்படிங்கிறது பொதுவாகவே எப்படிப்பட்டவங்க, இவங்களை எப்படி இவர்கள் பேசுவாங்க அப்படின்னுலாம் பார்க்கும்போது, ealiyans அப்படிங்கிறவங்க நாம் பார்த்தோம் அப்படின்னா எந்த மொழியில் பேசுவாங்க அப்படிங்கிறதோ ஆராய்ச்சிகள் செய்யப்பட்டு தான் வந்துட்டுருக்கு. பொதுவாகவே இவர்கள் குறித்து கருத்துக்கள் எப்போதும் சுவாரஸ்யமானதாகத்தான் பகிரப்பட்டு வருது. அதாவது சாதாரண ஒரு சின்ன ஒரு விஷயம் மூலமாக அந்த ealiyans அங்கே இருக்காங்க அப்படின்னு நம்மளால் உணர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல் அடிக்கடி ealiyans பற்றிய புகைப்படங்கள் வெளியில் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அவர்கள் பறக்கும் தட்டு மூலமாக பூமிக்கு வந்து செல்கிறாங்க என்றும் கூட நிறைய தகவல்கள் இருந்துகிட்ருக்கு. அதற்கான ஆராய்ச்சிகள் போய்கிட்டே தான் இருக்குது. ஆனாலும் இது போன்ற நிலையில் இந்த ஏலியனுக்கு வழிபாடுகள் மாலைகள் போடப்பட்டு வழிபாடுகள் செய்யப்படுகிறதோ அப்படிங்கிறது நமக்கு மட்டும் இல்லாமல் வெளியில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் ரொம்பவே ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு தாங்க சொல்லணும். இப்படி வித்தியாசமான ஒரு கோவில் சேலம் மாவட்டத்தில் இருக்குது அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததா? அதே போல் இதில் சொல்லப்பட்ட கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மேலும் என்னெல்லாம் சொல்லி இருக்கலாம், மேலும் என்னென்ன மாற்றங்கள்லாம் செய்திருக்கலாம் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் ஒரு வித்தியாசமான கோவில் பற்றியும் வீடியோ காட்சியையும் பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.